வணக்கம். சென்னை அண்ணா நகர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கட்டிட தொழிலாளியின் ஒரு சிறு பெண்ணை வன்கொடுமைக்கு ஆளாக்கி அந்த பெற்றோர்கள் அண்ணா நகர் காவல் நிலைய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து, அதன் பிறகு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினர் அவர்களை அழைத்து துன்புறுத்தி அடித்து நொறுக்கி அந்த பெண்ணையும் மிரட்டி வாக்குமூலம் பெற்று குற்றம் சுமத்தப்பட்டவனை நேரிலே நிறுத்த வைத்து பெற்றோர்களை சித்திரவதை செய்தார்கள் என்பது சென்ற பதிவிலே நான் குறிப்பிட்டிருந்தேன். அதன் பிறகு அவர்கள் இது குறித்து நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். நீதிமன்றத்துக்கு சென்றவுடன் இவர்கள் அடித்து துன்புறுத்தியது சட்டத்திற்கு புறமானது என்றும், பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், மனநல அட்வைஸ் அதாவது அவேர்னஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு, அப்படிலாம் கோரிக்கை வச்சுருந்தாங்க. அது வந்து நீதிமன்றத்தில் ஒரு தேதி தள்ளி போட்டாங்க. அதன் பிறகு அந்த வழக்கு தற்போது உயர்நீதிமன்றத்திலே வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, நீதியரசர் S M Subramaniam N Mala அவர்களுடைய பெஞ்சுக்கு இந்த பெட்டிஷன் வந்திருக்கு. அப்போது சிறுமியின் சார்பில், சிறுமியின் பெற்றோர் தாயார் சார்பில் சட்டவிரோதமாக அடைத்து வைத்த என் மகளை, சிறுமியை பலாத்கார சட்டவிரோதமாக அடைத்து வைத்த சிறுமியை மீட்டு கொடுக்க வேண்டும், நிவாரணம் அளிக்க வேண்டும், இப்படிலாம் அவர் வந்து நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கார். அதன் பிறகு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராஜ் திலக் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அந்த பெண் அடைச்சலாம் வைக்கல, பெற்றோர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இப்போ பிள்ளைங்க எங்கிட்ட இல்லைன்னு தானே மனு போட்டுருந்தாங்க, அதன் பிறகு பெற்றோர்கிட்ட ஒப்படைத்திருக்கலாம், அதனால் பெற்றோர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிபி சொல்கிறார். அப்போ அதன்படி இந்த வழக்கு பதிவு செய்ய முடியாது அப்படின்னு இவங்க என்ன சொல்கிறாங்க, சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும், அடித்து துன்புறுத்தியதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறுமியின் வழக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, சிறுமி கொடுத்த வாக்கு மூலம் இவை அனைத்தும் சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. அது எப்படி சாத்தியப்படும்? போஸ்கோ வழக்கை கையாளுகின்ற போலீசார் எப்படிதான் செயல்படுவார்களா? அப்படிலாம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் சார்பில் வழக்கறிஞர் தன்னுடைய கோரிக்கையை நீதிமன்றத்தில் வச்சிருக்கார். இப்போ என்ன ஆச்சுன்னா, சரி, ஓகே, இந்த வழக்கை வந்து இருபத்தி மூணாம் தேதி நான் தள்ளி வைக்கிறேன். இது சம்பந்தமாக அண்ணா நகர் மாவட்ட துணை ஆணையர் விளக்கம் அளிக்க வேண்டும், நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பித்துட்டார். ஆனால் இந்த வழக்கில் போக்சோ சட்டப்பிரிவு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, அது உண்மை. ஆனால் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபரை கைது செய்தார்களா போலீஸ்? தெரியல. இன்னும் கைது செய்தார்களா இல்லையா? அப்போ கைது கைது பண்ணி தான் ரிமாண்ட் பண்ணியிருக்கணும். ரிமாண்ட் பண்ணியிருந்தால் கோர்ட்டில் சொல்லியிருப்பாங்க, தகவல் வந்திருக்கும். ஒன்றுமே வரல. அதுக்கப்புறம் அந்த சிறுமியையும் பெற்றோர்களையும் அந்த குறிப்பிட்ட அக்யூஸ்டுக்கு முன்னாலேயே வச்சு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அப்போ அந்த அக்யூஸ்டை ஏன் ரிமாண்ட் பண்ணலை? இப்படி ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையம் ஆரம்பித்ததே வந்து பெண்களுக்காகத்தான். பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக மகளிர் காவல் நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதனுடைய நோக்கம் சிறிது சிறிதாக உடைக்கப்படுகிறது. சின்ன பொண்ணு, மைனர் பொண்ணு, அதற்கு அது நேர்ந்த கொடுமை வந்து மன்னிக்க முடியாத கொடுமை, மன்னிக்க முடியாத விஷயம். அந்த குற்றவாளியை ஏன் நீங்கள் கைது பண்ணல? கைது பண்ணீங்கன்னா கிரைம் நம்பரோட சொல்லுங்கள், கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்கள சட்டத்துக்கு புறம்பாக வச்சு அடித்தது தப்பு. எப்படி அடிக்கலாம்? ஏங்க, பாதிக்கப்பட்டவங்க காவல்துறைக்கு எதுக்காக வராங்க? அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்ன்றதுக்காக தான் வராங்க. பாதிக்கப்பட்ட பெண்களையே பெண் காவலர்கள் காவல் நிலையத்தில் வைத்து அடித்து துன்புறுத்துகிறார்கள் என்றால் அதுக்கு எதுக்குங்க மகளிர் காவல் நிலையம்? அந்த மகளிர் காவல் நிலையத்தில் வந்து ஒரு ஆண் கான்ஸ்டபிள் வந்து அந்த பொண்ணோட அப்பாவை எட்டி மிதிக்கிறார். அவர் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, ஒரு கட்டிட தொழிலாளி. அதனால் உன்னுடைய பூட்ஸ் காலால் மிதிப்ப, தலை காஞ்சவன்றனால பொம்பளையை போட்டு அடிப்ப, பெண் என்றும் பாராமல். பெண்ணுன்னா பேயும் இறங்குன்னு சொல்லுவாங்க. இது பெண் இல்லையே, பேயாச்சே. பேய்கிட்ட எப்படி பேய் இறங்கி வரும்? அப்படி இருக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையம். எங்கே போனாலும் அப்படி தான் இருக்கு. பெண்களுக்கு எதிராகத்தான் இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒரு நியாயம், நீதி, நேர்மை எதுவுமே கிடையாது. உடம்புல அந்த யூனிஃபார்ம் ஏறிடுச்சுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் செய்கிறாங்க.
காவல் நிலையத்தில் வருபவர்களை மரியாதை கொடுத்து பேசுறதே கிடையாது. அது வேற விஷயம். தண்ணி கொடுக்கறது கிடையாது, உக்காருங்கன்னு சொல்கிறது கிடையாது. இந்த இந்த மாதிரியான கீழ்த்தரமான விஷயம் தமிழக காவல்துறையில் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த ஒரு சின்ன விஷயம் ரொம்ப சீப். இந்த விஷயத்தை கூட கடைபிடிக்க முடியல காவல்துறையால். ஆனால் உயர் அதிகாரிகளை சந்திக்கின்ற பொழுது அங்கே மரியாதை கொடுக்கப்படுகிறது பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அந்த மரியாதை கீழே உள்ள காவல் அதிகாரிகளிடத்திலே அந்த மரியாதை எதிர்பார்ப்பு எதிர்பார்க்க முடியவில்லை. அது ஏன் தெரியல. கீழ்மட்டத்திலே இருப்பவர்கள் அது கீழ் புத்தியோடு தான் இருப்பாங்களா? அந்த பெருந்தன்மை, அந்த நாகரீகம், அந்த டீசன்ஸு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணவே மாட்டீங்களா? புகார் கொடுக்க வந்து அவங்களே அக்யூஸ்டாக பார்க்கறது, அக்யூஸ்டுங்களை தட்டி கொடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான அநியாயம் அக்கிரமம் எல்லாம் இங்கே தாங்க. ஆனால் தமிழக போலீஸ் வந்து மிக சிறந்த போலீஸ்னால் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம், பேரும் அப்படி தான் இருக்குது. ஆனால் உள்ள நுழைஞ்சு பார்த்தா தான் அதன் நென அதனுடைய உண்மை ரூபம் தெரியும். இதே ஒரு பாதிக்கப்பட்ட பெண் மிகப்பெரிய வசதியான பெண்ணாக இருந்தோ இல்லை மிகப்பெரிய ஆளுமை இடத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணாக இருந்தாலோ இந்த போலீஸ் இப்படி பண்ணியிருப்பாங்களா? போகிறவன் வரவன் எல்லாத்தையும் இவங்க ஒரு குற்றவாளி சொன்னால் பத்து குற்றவாளியை ரிமாண்ட் பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் சேர்த்து தான் பண்ணாங்க அப்படின்னு. ஏழை பேச்சு அம்பலத்திற்கு ஏறாது என்பார்கள். அதை இன்னும் இந்த நாட்டிலே காவல்துறையினர் கடைபிடித்து வருகிறார்கள். இந்த அவல நிலை நீங்கும் வரை இந்த பெண் குலத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது நாம் நாங்கள் எதிராகவே குரல் கொடுத்து கொண்டிருப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.